சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு துவாவை பார்க்க போறோம். துவா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துல அதை ஓதிடலாம், ஈஸியா நீங்க மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் இருக்கும், நம்ம கேட்கக்கூடிய இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டா தான் கேட்டுட்டு இருக்கோமா, நம்ம வந்து எப்படி துவா கேட்கணுமோ அந்த மாதிரி தான் நம்ம கேட்கிறோமா, ஏன் நம்ம கேட்கறதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, இனி நம்ம வந்து அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியதே இல்லாத அளவுக்கு நம்ம ஒரு துவாவை கேட்கணும். அதை எப்ப கேட்டாலும் சரி, எதுக்கு கேட்டாலும் சரி, ஒரு நிமிஷத்துல அல்லாஹ்விடத்துல இருந்து பதில் வரணுமே, அது ஒண்ணு போதும் நம்ம கையில, அது இருந்தாவே நம்ம எல்லாத்தையுமே வந்து தேவையானதை பெற்றுக்கொள்ளணுமே அப்படிங்கக்கூடிய ஒரு ஏக்கம் நமக்குள்ள இருக்கும்ல, அப்படியான ஒரு துவா தான் இது. இதுல பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் இருக்கு, ஒண்ணு ரெண்டெல்லாம் இல்ல, பதினஞ்சு விஷயங்கள் இந்த ஒரு துவால இருக்கு. இந்த துவாவுடைய சைஸே பாத்தீங்கன்னா சிறுசாதான் இருக்கு, ஒரு நிமிஷத்துல ஓதிடலாம். ஆனா இதுல பதினஞ்சு விஷயங்கள் நமக்கு தேவையானது கொடுக்குது. நீங்க இந்த பதினஞ்சு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுட்டா நீங்களே வந்து சொல்லுவீங்க, இதுல இருக்கிறதா நமக்கு எப்பயுமே தேவைப்படுது, இதுல இல்லாத எந்த விஷயமுமே நமக்கு தேவையே படாதே, எந்த விஷயம் எடுத்தாலும் இது மேட்ச் ஆயிருமே அப்படின்னு நமக்கு தோணக்கூடியதாக இந்த துவா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதை ஓதி அல்லாஹ்விடத்துல மனதார நம்ம ஒரு ஒரு நிமிஷம் இதை நினைச்சு தேவை வரும்போது கண்ணை மூடி அல்லாஹ்விடத்துல மனதார அல்லாஹ்விடத்துல இதை ஒரு முறை ஓதி விட்டால் போதும். நீங்க உணர்ந்து அப்பவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இதுல இருக்கக்கூடிய பதினஞ்சுல எது உங்களுக்கு அந்த நேரத்துல தேவையோ அதை அப்போதே கொடுப்பான். அப்ப இதுல இருக்கக்கூடிய பதினஞ்சுல நமக்கு எது தேவை நமக்கே தெரியாட்டினாலும் கூட அதை அல்லாஹ் கொடுத்துருவான். ஒரு நேரத்துல நம்ம என்ன கேட்போம்னா, நம்ம வந்து போகக்கூடிய இப்ப வந்து எக்ஸாம் எழுத போறோம்னா, ஏல்லா நான் எக்ஸாமை நல்லா எழுதி நல்லா மார்க் வாங்கிடணும், மறக்க கூடாது அப்படின்லாம் நம்ம வந்து படிச்சதெல்லாம் வந்து கேட்போம். ஆனா அங்க போய் பார்த்தா நம்ம எக்ஸாமுக்கு போறக்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கோம். அங்க வந்து வண்டி கூட கிடைக்காம நம்ம கஷ்டப்படுவோம். அப்ப நமக்கு தெரியாது ரோட்ல கூட நமக்கு சிரமம் வரும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு காரியத்தை எடுக்கும் போது நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம்னா நம்ம அதுல வந்து லாபத்தை மட்டும் பார்ப்போம். ஆனா அதுல எத்தனை பிரச்சனைகள் இருக்கு, தடு தடுங்கல்கள் இருக்குது, ஏதாவது ஒரு பெரும் பிரச்சனை வரப்போதா ஃபியூச்சர்ல, எதுவுமே நமக்கு தெரியாது. அப்ப நம்ம வந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் குறி வச்சு ஒவ்வொரு தடவையும் துவா கேட்டுட்டு இருக்கோம். நடுவுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம கேட்காம இருக்கிறனால அதனாலேயே நம்ம நிறைய நேரத்துல சோதனையில மாட்டிக்கிறோம். ஆனா இதுல நம்ம என்ன சொன்னோம், பதினஞ்சு விஷயம் இருக்குன்னு சொன்னோமா. அப்போ ஒரு தேவைக்கு நம்ம ஓதுனாலும் அந்த தேவையில என்னென்னலாம் இருக்குதோ அத்தனையுமே இதுக்குள்ள அடங்கிரும். அதனாலதான் நம்ம சொல்றோம், இதை நீங்க எந்த ரூபத்துல வந்து ஓதுனாலும் சரி, தொழிலுக்கு ஓதுனாலும் சரி, கடன் அடைக்கிறதுக்கு ஓதுனாலும் சரி, வாழ்க்கையில குழந்தைகளுக்காக ஓதுனாலும் சரி, கணவருக்காக ஓதுனாலும் சரின்னு சொல்லிட்டு யாருக்காக ஓதுனாலும் அவர்களுக்கு இதுல தேவையான எத்தனை இருந்தாலும் அந்த பலனை அவர்களுக்கு கொடுக்கும். இதை நீங்க ஒரு தடவை மனதார ஓதுங்க. இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய அந்த துவா தான் அது. இப்ப நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத வந்து நான் உங்களுக்கு எப்படி சொல்லுவேன்னா, நான் இங்கிலீஷ்ல, அரபியில, கடைசியா தமிழ்லன்னு சொல்லிட்டு மூணுமே உங்களுக்கு நான் போட்டுறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு ஓதுங்க. இப்ப நான் ஒவ்வொரு வரியா ஓதி அதனுடைய அர்த்தம் சொல்றேன், அந்த அர்த்தத்தை உள்வாங்கி ஓதுங்க. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்க ஹைரல் மஷ்அலதி, யா அல்லாஹ் நான் உன்னிடம் சிறந்ததையே கேட்கிறேன். எப்படி கேட்கிறோம்? நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சரி, ஆனா அது எப்படி இருக்குன்னா சிறந்ததுதான் நான் கேட்கிறேன். நான் கேட்கிறேன், நீ எதெல்லாம் எனக்கு கொடுக்குறியோ அதெல்லாம் பெஸ்டா இருக்கணும். தி பெஸ்டான விஷயத்த மட்டும்தான் நீ எனக்கு கொடுக்கணும். நான் வேலைன்னு உங்ககிட்ட கேட்டா நீ வேலையை கொடுத்தா எப்படி கொடுக்கணும்? அது சிறந்த வேலையா இருக்கணும். படிப்புன்னு உங்ககிட்ட கேட்டா நீ சிறந்த படிப்பை கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல நான் கேட்கறதுல சிறந்ததை மட்டும்தான் நீ கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அடுத்தது வஹைர துஆஇ, யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் சிறந்த துஆவையே கேட்கிறேன். குறைவான துவாவை கேட்கல யா அல்லாஹ், நான் உங்ககிட்ட சிறந்ததுதான் நான் கேட்கிறேன். எப்படி கேட்டா உனக்கு பிடிக்குமோ அந்த துவாவை தான் நான் கேட்கிறேன். அதனால நீ அதை என்ன பண்ணிரு, கபூல் செஞ்சிரு அப்படிங்கிறோம். அடுத்தது ஓ ஹைரன் நஜாதி அப்படின்னா யா அல்லாஹ் எனக்கு நீ வெற்றியை வழங்குவாயாக, நான் அதை உன்னிடத்தில் கேட்கிறேன். அதாவது எந்த காரியம் செஞ்சாலும் அதுல எனக்கு தேவையான வெற்றியை நீ கொடுத்துரு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அடுத்தது வஹைரல் இல்மி, யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் அறிவை கேட்கிறேன். அறிவு அப்படிங்கிறது வந்து பார்த்தா படிக்கிறவங்களுக்கு மட்டும் தேவையில்லை, தொழில் செய்யறவங்களுக்கும் தேவை, வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தேவை. ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்னைக்கு அறிவை கொண்டுதான் வந்து என்ன பண்றாங்க, எல்லாரும் வெற்றி அடைகிறாங்க. வீட்டுல வந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்ணாங்க, ஃபிரௌனை பார்த்து ஏக இறை கொள்கையை எத்தி வைக்க போறாங்க. எத்தி வைக்க போகும்போது அல்லாஹ்விடத்துல கேட்ட துவா என்ன தெரியுங்களா? என்னுடைய அறிவை விரிவாக்கு, என்னுடைய ஞானத்தை விரிவாக்குன்னு தான் கேட்டாங்க. நமக்கு தீனுடைய விஷயத்திலையும் எல்லா விஷயத்தையும் நம்ம கற்று நல்லா வந்து இல்மல வந்து சிறந்து இருக்கிறதுக்கும் அல்லாஹ்விற்கு நெருங்கி இருக்கிறதுக்குமே நமக்கு அறிவு தேவைப்படுது. அதே மாதிரி துன்யாவுடைய விஷயத்துல ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட மத்தவங்கள்ட்ட நம்ம ஏமாறாம இருக்கணும், நம்ம காரியத்துல கண்ணும் கருத்துமா இருக்கணும், எது செஞ்சாலும் யார் முன்னாடியும் நம்ம கண்ணியமா கௌரவமா இருக்கணும்னா நமக்கு அறிவு தேவை. அது வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி. அதனால அந்த அறிவை கேட்கிறேன், எனக்கு அதை குடுன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் வஹைரல் அமலி, சிறந்த உழைப்பை கொடு அப்படின்னு கேட்கிறோம். நம்ம உழைக்கிறோம், ஆனா அது சிறந்ததா இருக்கா, அது ஹலாலானதா இருக்கா, அதனால எனக்கு ஹலாலானதா கொடு, குறைவானதா கொடுக்காத, கண்ணியமானதா கொடு. அடுத்த முன்னாடி என்னுடைய வேலையை கொண்டு என்னை இறக்கி விடாத, நான் என்ன வேலை செஞ்சாலும் சரி அதை கொண்டு என்னை கண்ணியப்படுத்து கௌரவப்படுத்துன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். இது பெண்களுக்கும் பொருந்தும், ஆண்களுக்கும் பொருந்தும். நம்ம வீட்டுல செய்யற சின்ன சின்ன வேலைகளுக்கு கூட நமக்கு ஒரு கண்ணியமும் கௌரவமும் நமக்கு கிடைக்க செய்யும். அடுத்து வஹைர சவாபி அப்படின்னா யா அல்லாஹ் நான் உன்னிடத்துல என்ன கேட்கிறேன், சிறந்த வெகுமதியை கேட்கிறேன். நான் ஒரு ஒரு காரியமும் செய்யறேன், ஆனா அதுக்கான வெகுமதின்னு ஒண்ணு இருக்கும்ல. நான் வந்து என்னுடைய குழந்தைகளை வந்து அப்படி பாசமா பாத்துக்கிறேன், அதுக்கு ஒரு வெகுமதி இருக்கு. என் கணவனுடைய பேச்சை கேட்கிறேன், அவருக்கு வேலை செய்து கொடுக்குறேன். அதே மாதிரிதான் நான் வந்து என்னுடைய மனைவியை பாக்குறேன்னு சொல்லிட்டு கணவன் சொல்வதாகட்டும், அவர்களுக்காக நான் சம்பாதிப்பேன்னு சொல்றதாகட்டும், இந்த மாதிரி நான் ஒவ்வொரு வேலையை செய்யறேனே அதுக்கெல்லாம் எனக்கு வெகுமதி கொடு. நான் தொழுகிறேன், நான் துவா செய்யறேன், நான் திக்ரு செய்யறேன், ஆனாலும் எனக்கு துவா கபூலாக மாட்டேங்குது, நீ எனக்கு வெகுமதியாக அதெல்லாம் வந்து நிறைவேற்றி கொடுக்க மாட்டியா? அந்த மாதிரி வந்து அல்லாஹ் இடத்துல நான் செய்யக்கூடிய அனைத்து உலக காரியங்களுக்கும் மறுமை காரியங்களுக்கும் உன் புறத்துல இருந்து நான் வெகுமதியை எதிர்பார்க்கிறேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓதுறோம். அடுத்தது ஹைரல் ஹயாத்தி, இன்னும் நான் உன்னிடத்திலேயே நான் வந்து உயிர் வாழ்வதையும் கேட்கிறேன். நான் உயிர் வாழ்றதே வந்து நீ படைச்சுதான், அதனால நான் நல்லபடியா உயிர் வாழணும், நோய் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதையும் உன்னிடத்திலேயே நான் கேட்கிறேன். ஹைரல் மமாத்தி, இன்னும் மரணத்தையும் உன்னிடத்திலிருந்தே கேட்கிறேன். ஏன் மரணத்தை நம்ம அல்லாஹ்விடத்துல இருந்து கேட்கிறோம்னு பாத்தீங்கன்னா, ஈமானோடு நம்ம மரணிக்கணும்னா அது அல்லாஹுடைய நாட்டத்துலதான். நூறு வருஷம் வாழ்ந்தாலும் சரி, கடைசி நொடியில சிற்கான விஷயங்களை செய்து மரணித்தவர்கள் சொர்க்கத்தை அடையவே மாட்டார்கள். அதனால அல்லாஹ்விடத்திலேயே வந்து சிறந்த மரணத்தையும் நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ் சிறந்த மரணத்தையும் தரக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி கேட்டுட்டு அதே நேரத்துல உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும், நாம வந்து ஏதாவது ஒரு தேவைக்கு ஓதுறோம், இந்த இடத்துல எதுக்கு நம்ம மரணத்தை கேட்கிறோம் அப்படிங்கக்கூடிய கேள்வி இருக்கும் பாருங்க. நம்ம ஒரு காரியம் செஞ்சுட்டு இருக்கோம், நமக்கு எந்த நாள் எந்த நேரம் எந்த நொடியில மவுத் வரும்னு தெரியாது. சொல்லுவாங்க, இங்கிருந்து கல்யாண பத்திரிக்கை வைக்கிறதுக்கு தான் போனாங்க, ஆனா போன இடத்துல அவர் மவுத் ஆயிட்டாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. எந்த நேரம் வேணா ஒரு மனிதனுடைய ஆயுள் முடியலாம். அப்ப அந்த நேரம் அது வந்து சிறந்ததாக அமைவதற்காகவும் சிறந்த மரணமாக இருப்பதற்காகவும் இதை ஓதணும். அதனாலதான் நம்ம சொன்னோம், நீங்க ஒரு காரியத்தை பார்க்கும் போது அந்த காரியத்துடைய ரிசல்ட்டா வந்து எதை நீங்க ஆரம்பிக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்க எதிர்பார்ப்பீங்க. ஆனா நடுவுல நிறைய விஷயம் நடக்கும், அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது. அதனாலதான் இந்த துவா ஓதும் போது அதுல மரணமே வந்தா கூட அல்லாஹ் உங்களுக்கு ஈமானோடு ஒரு மரணத்தை கொடுப்பான். இதெல்லாம் நம்ம அர்த்தம் உணர்ந்து ஓதும் போதுதான் வந்து அல்லாஹ் நம்ம கபுல் செய்வான். அதனாலதான் நம்ம துவா சிறுசா இருந்தாலும் விளக்கம் பெருசா கொடுக்கறது. அப்படியே அதோடைய கண்டினியூவேஷனா வசப்பித்னி வசக்கில் மவாஜீனி வ அக்கிக் ஈமானி வர்ஃபஹு தரஜதி வதக்கபல் சலாத்தி வகுஃபிர் ஹதி அதி வாஷ்அலுக்கல் உலா மினல் ஜன்னதி. இது எல்லாத்துக்கும் அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா சேர்ந்து, எனவே என்னை நீ உறுதிப்படுத்துவாயாக. உறுதிப்படுத்துவாயாகனா என்ன அர்த்தம்னா, நமக்கு எல்லாத்துலயுமே அந்த ஒரு ஸ்ட்ராங்னஸ் கொடுக்கணும். எது எடுத்தாலும் சரி அதுல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா நமக்கு அப்படியா இருக்கு, எதை செஞ்சாலும் இது கரெக்டா இருக்குமா இல்லையா, என்ன நடக்கும்னு தெரியலையே, என்னமோ பிசினஸ்ன்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறோம், ஆரம்பிப்போம், அதுவா போற பக்கம் நம்மளும் போலான்னு சொல்லிட்டு ஆரம்பிப்போம். ஆனா சிலர்லாம் பார்த்தா பிளான் போட்டு செய்வாங்க, பாக்குறக்கே ஆச்சரியமா இருக்கும், இதை இதை இப்படிதான் செய்வோம்பாங்க. ஒரு கல்யாண விஷயம் செஞ்சா கூட அவங்க அப்படிதான் செய்வாங்க. அந்த மாதிரி காரியத்துல உறுதியா நம்ம இருக்கணும். அதை தான் நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். அதுக்கப்புறம் என் நம்பிக்கையின் தராசுகளை எடை போடுபவனே, என் நன்மையின் தராசுகளை எடை போடுபவனே, என் நம்பிக்கையை உறுதிப்படுத்து. எப்படி காரியத்துல உறுதி கேட்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய நம்பிக்கை இருக்கு பாருங்க, ஈமானு தக்வா, அதுல உறுதியை கொடுன்னு கேட்கிறோம். நிறைய நேரம் நமக்கு ஒரு பிரச்சனை வந்தனுமே நம்ம ஈமான் உடஞ்சு சுக்கு நூறா போயிருது. எனக்கு மட்டும்தான் அல்லாஹ் இப்படி எல்லாம் கொடுப்பான், என்னதான் சொல்றது, கெட்டவங்களுக்கு தான் இன்னைக்கு இந்த உலகத்துல நல்லதே நடக்கும் அப்படின்றனாவே போதும், அவ்வளவுதான். நம்மளுடைய ஈமான் என்னாச்சு, சுக்கு நூறா உடஞ்சு போச்சு. இதே நாம வந்து அல்லாஹ் நல்லவனுக்கு சோதனை தான் கொடுப்பான், அதனாலதான் எனக்கு கொடுத்துருக்கான், இதெல்லாம் வந்து பார்த்தா சஹாபாக்களுக்கு வராத சோதனையா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுடைய ஈமான் என்னாகும், இன்னும் வந்து வலுவாகும். அப்ப வந்து சொல்லக்கூடிய வார்த்தையில தான் இருக்குது.
அந்த வார்த்தை, அந்த ஈமானை எனக்கு குடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். கேட்டுட்டு கடைசியா என்ன சொல்றேன்னா, என்னுடைய நிலைமையை உயர்த்தி வைப்பாயாக, என்னுடைய பாவத்தை மன்னிச்சு எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸை கொடுப்பாயாகன்னு சொல்லி இந்த துவாவை முடிக்கிறோம். ரொம்ப சின்ன துவா தான், நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு நாலு தடவை ஓதி பாருங்க, சீக்கிரமா ஒரு நாலு நாள்ல மனப்பாடம் ஆயிரும். எந்த நேரத்துல வேணா எந்த இடத்துல நின்று கூட நீங்க ஓதிக்கலாம். ஒழு தேவையில்லை, தொழுகை இருக்கக்கூடிய பெண்கள் தான் ஓதணும் இல்லை அவசியம் இல்லை. மனசார அல்லாஹ்விடத்துல இதை ஓதி விட்டு எதை செஞ்சாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த காரியத்துல நம்ம எதிர்பார்க்காத நல்லதெல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு நடத்தி கொடுப்பான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி வைங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்களை தினமும் பார்த்து அதை பலன் அடைஞ்சுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.